நாம் மூதாதையுடன் நாம் வளர்ந்து வாழ்ந்து வந்துள்ளோம். அவருடைய உணர்வுகள் நம் உடலுக்குள் உண்டு. அகசியம் கண்ட உணர்வுபடி நாம் அந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணி இயங்கி நம்ம உடலுக்குள் அது பெருக்கி அதன் வலிவின் துணை கொண்டு நம் மூதாதையான ஆன்மாக்கள் வெளி செல்லும் போது அந்த ஆன்மாக்களை நாம் இந்த தருணம், அதாவது நான்கிலிருந்து காலை ஆறரைக்குள் அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்திடல் வேண்டும். எதனை வலுகொண்டு நாம் தியானித்தோமோ அதன் வலுவின் துணை கொண்டு எவரின் உடலின் உணர்கொண்டு இந்த உடல் பெற்றோமோ இதனின் துணை கொண்டு அந்த ஆன்மாக்களை விண் செலுத்தும் போது இந்த புவியில் உடலின் உணர்வுகளை நஞ்சினை நீக்கியவர்கள் அவர்கள். ஆக நஞ்சு கொண்ட உணர்வினை நீக்கிவிட்டு நம்முடன் வாழ்ந்திடும் உணர்வின் உணர்வுகளை நமக்குள் பாய்ச்சி அந்த அருள் ஒளி அங்கே நிற்கும். ஆக இங்கே கரெக்டாக ஆறு மணிக்கெல்லாம் அந்த ஆறிலிருந்து ஆறரைக்குள் சூரியன் இந்த உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வினை கவர்ந்து ஓசான் தரையை கடந்து அதை அழைத்து சென்று விடுகின்றது. ஆனால் உயிரும் உணர்வும் தனக்குள் அறிவென்ற ஒளியை நஞ்சினை வென்றிடும் உணர்வின் துணை கொண்டு உயிருடன் இந்த துருவ நட்சத்திரத்தின் சுழன்று வரும். சூரியன் எவ்வாறு நட்சத்திரங்களின் உணர்வுகளை தனக்குள் எடுத்து ஒளியாக மாற்றி அதை வாழச் செய்து அதன் வழிகொண்டு இது ஜீவிக்கின்றதோ, இதை போல உயிரணு பல கோடி சரீரங்களை கடந்து மனிதனாக வந்த பின் இந்த உயிர் நட்சத்திரம் நஞ்சினை ஒளியாக மாற்றிக் கொண்டுள்ளது. அதனின்று அதை கவர்ந்து நாம் நுகர்ந்தறிந்த பின் இந்த உணர்வின் தன்மை இந்த உடலை விட்டு சென்ற உயிரான்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து சூரியன் குடும்பமே அழிந்தாலும் நட்சத்திரங்கள் தனது மண்டலங்களாக மாற்றிச் செல்லப்படும் போது அகண்ட அண்டத்தில் வரும் நஞ்சினை ஒளியாக மாற்றி என்றும் நிலை கொண்டு வாழும் நிலை வருகின்றது. இருளாக இருந்த அகண்ட அண்டம் ஆக வெப்பத்தின் தணலால் ஆவியாக மாறி ஆவின் தன்மை நாளடைவில் நஞ்சாக மாறி நஞ்சின் வலிமை பெற்ற பின் வெப்பத்தால் வரும் ஆவியின் தன்மையை தாக்கி மீண்டும் வெப்பமாக்கி நகர்ந்தோடும் சக்தி பெற்று தன் ஈர்க்கும் காந்தமாக்கி ஒரு அணுவை உருவாக்கும் திறன் பெறுகின்றது. ஆகவே மீண்டும் வெப்பமாகும் போது பராசக்தி என்றும் உருவாக்கும் திறன் பெற்றது என்றும், தாக்குதலால் நகர்ந்து ஓடும் போது ஈர்க்கும் சக்தியாகும் போது காந்தம் என்ற நிலையில் உருவாகின்றது. ஆகவே அந்த காந்தமே ஆதிலட்சுமி என்று ஆதி பராசக்தி வெப்பத்தின் தணல் கொண்டுதான் அனைத்தையும் உருவாக்குகின்றது. ஆகவே இந்த விஷத்தின் தன்மை தாக்குதல் இல்லை என்றால் இயக்கம் இல்லை. இந்த மூன்று நிலைகள் பெற்றதான் ஆதிசக்தி, ஆதி பராசக்தி, ஆதிலட்சுமி என்பது. இதன் வழி நுகர்ந்து தனக்குள் நுகர்ந்த உணர்வினை இதை போல அடுக்கடுக்காக தன் அருகிலே வரும் உணர்வினை எவை நுகர்கின்றதோ அதன் இரண்டர கலந்து அணுத்தன்மையின் ஒரு உணர்வின் உணர்ச்சி கொண்ட ஒரு உருவரும் அணுத்தன்மை அடைகின்றது. அவ்வாறு ஒரு கசப்பு, தவர்ப்பு, உப்பு என்ற நிலையில் இதே போல தான் நுகர்ந்த உணர்வுகள் ஆகப்படும் போது எதை இதை கவர்ந்து கொண்டதோ அதற்கு பேர் பரபிரம்மம் என்றும், தன்னுடன் இணைத்து கொண்ட அந்த உணர்வில் சத்தாக இயக்கப்படும் அதன் மனைக்கும் குணம் எதுவோ அதுதான் அந்த ஞானத்தின் இயக்கமாக அந்த அணுவின் தன்மை இயக்கம் என்றும், பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி அந்த அணு அதன் வழிகொண்டு தன் ஞானமாக இயக்கத் தொடங்கும் என்றும் தன்னை காத்திடும் நிலை பெறுகின்றது. இன்று ஒரு கசப்பான சத்தை பெற்ற பின் அந்த கசப்பின் தன்மையை கா பாதுகாத்துக் கொள்ள இந்த அணுவின் இயக்கங்கள் ஒரு அடைப்பு என்ற அணுக்கள் வளரப்படும் போது ஒரு கசப்பற்ற நிலைகளை இதை கண்ட பின் தன்னை பாதுகாத்துக் கொள்ள கசப்பற்ற அணுக்கள் தப்பி ஓடுகின்றது. ஓடுபாதையில் ஒரு விஷத்தின் தன்மை கொண்ட ஒரு உணர்வின் தன்மை மோதும் போதுதான் வான் வீதியில் சுழற்சி என்ற நிலை வருகின்றது, இயக்க மாற்றங்கள். இவ்வாறு மாற்றங்கள் ஆகும்போது ஒன்றுடன் ஒன்று மோதும் போது வெப்பத்தின் தன்மை கூடி இவை அடைப்பின் தன்மை கொண்டு இரண்டர கலக்கப்படும் போது ஆவி என்ற நிலையில் மீண்டும் உருவாகின்றது. சத்துகள் இரண்டர கலந்து விடுகின்றது. ஆவியின் தன்மை அடர்த்தி என்ற நிலை அடைகின்றது. இவ்வாறு அணுக்களின் மாற்றங்கள் உருவாகி உருவாகி அதன் வழிகொண்டு இந்த மேகக்கூட்டத்திற்குள் இது ஊடுருவிய பின் அதன் மோதலில் நீராக மாறுகின்றது. நீருக்குள் சிக்குண்ட இந்த அணுக்கள் எடை கூடி ஓடுகின்றது. ஓடுபாதையில் வெப்பத்தின் நனை கொண்டு நீரும் ஆவியாக மாறுகின்றது. இதனுடன் கலந்த உணர்வுகள் ஒரு பொருள் என்ற நிலைகள் ரூபம் பெறுகின்றது. பரம் எல்லையே இல்லாத அகண்ட அண்டத்தில் ஒரு எல்லை என்ற நிலை அடைகின்றது. நான் பரம் என்றும் இதை காரணப்பேர் வைத்து அழைக்கின்றன. இவ்வாறு பரமான இந்த உணர்வு தான் ஓடுபாதையில் உராயும் போது சுழற்சியும் சுழற்சியில் ஏற்படும் வெப்பமும் துரு அதன் ஒரு பகுதி ஈர்ப்பும் சுழற்சியில் வெப்பமும் தனக்குள் கவர்ந்து நுகர்ந்த உணர்வுகள் அது ஜீவிக்கும் தன்மை வருகின்றது. சீவலிங்கம் என்ற நிலையில் காரணப்பேர் வைத்து அழைக்கின்றன. இவ்வாறு ஒரு பொருளின் தன்மை அடைந்த பின் பரம்பொருள் பரம சிவம் என்று காரணப்பேர் வைக்கின்றார். பரம் என்றால் ஒரு உடல், ஆனால் அது ஒரு சிவம். ஆக சக்தி சிவமாகின்றது, சிவ சக்தியாக இயங்கத் தொடங்கி விடுகின்றது என்பதனை இப்படி வளர்ச்சி ஆகிய நிலை கொண்டுதான் இது உருவாகி உருவாகி தனக்குள் பெரும் கோளாகி சுழற்சியின் வேகம் கூடி வெப்பத்தின் தனல் கூடி தான் நுகர்ந்த உணர்வு பலவிதமான உலோகங்களாகவும் பலவிதமான விஷத்தன்மை கொண்ட பொருள்களாகவும் உருவாக்குகின்றது, ஒன்றுடன் ஒன்று கலக்கின்றது. இவ்வாறு உருப்பட்ட இந்த உணர்வுகள் பெரும் கோளான பின் இந்த சுழற்சியின் வேகம் கூட ஈர்ப்பும் வெப்பத்தின் தணல் கூட தன் ஈர்ப்பும் சக்தி கூட தன் மடும நடுமையம் கொதிகலனாக இவை அனைத்தும் முதலில் நீரானது அமிலமாக மாறுகின்றது. அதான் அமிலம் என்றால் பாதரசமாக மாறுகின்றது. ஆகவே அவ்வாறு உருவான அந்த உணர்வுகள் ஆக தனது உடலில் உருவான உணர்வின் அமிலங்களை பரப்புகின்றது. இந்த அமிலங்களில் தான் போகும் பாதையில் இதனுடைய சுழற்சி ஈர்ப்பு வட்டத்தில் பல உணர்வுகளை தனக்குள் கவர்ந்து கொள்ளுகின்றது. அவ்வாறு கவர்ந்து கொண்ட பின் அது பால்வெளி மண்டலங்களாக மாறுகின்றது. இவ்வாறு மாற்றம் அடைந்த பின் அது தான் ஈர்ப்பு வட்டத்தில் வரும்போது தூசிகளாக மாறுகின்றது. அதையும் உணவாக எடுத்துக்கொள்கின்றது. நூலாம்படை எப்படி தன் மலத்தை வீசி வலை கட்டி அதில் சிக்கும் உணர்வுகளை உணவாக எடுத்துக்கொள்கின்றதோ அதே போல தன் இனத்தினை உருவாக்குகின்றது. அதே போன்றுதான் இந்த நட்சத்திரம் இதன் உணர்வின் தன்மை தனக்குள் கொண்டு முழுமையின் நிலைகளை தனக்குள் வாழும் தன்மை வருகின்றது. இப்படி வளர்ச்சி பெற்றதுதான் சூரியனாக மாறுகின்றது. இதன் கடைசி எல்லையில் மற்றதை கவரும் நிலை வரும்போது இதை போன்ற நட்சத்திரமாக மாறுகின்றது. அது பிற பகுதிகளுடன் ஈர்ப்பு செல்லும் போது அது கவர்ந்து அது வெளிப்படுத்தி தன் ஒன்றுடன் ஒன்று மோதுகின்றது. அந்த மோதலில் ஏற்படும் வெப்பம் அது ஆவியாக மாறுகின்றது. எப்படி ஆதியில் விஷம் தாக்கியதோ இதே போல விஷப்பொறிகளை உருவாக்கும் என்று அணுகுண்டு என்று சொல்லுகின்றமே, அணு இயக்கம் என்று சொல்லுகின்றமே, அணு கதிர் இயக்கம் என்று சொல்லுகின்றமே. இதே போல உதாரணமாக கார்த்திகை நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரமும் ரெண்டும் மோதுமை என்றால் அந்த கவர்ந்து வரப்படும் ரெண்டரை மோதும் போது வெப்பலாகி மின்னலாக மாறுகின்றது, ஒளிப்பிழம்புகள் பரவுகின்றது. ஆனால் அதே சமயம் அதில் ஏற்படும் மோதலில் ஆவியாகப்படும் போது அதன் உணர்வினை தன்மையை தனக்குள் நுகரும் சனிக்கோளாக மாறுகின்றது. அது உறையும் தன்மை அடைந்து மீண்டும் அது கரையும் தன்மை அடைகின்றது. அதுவே இவ்வாறு கலக்கும் நிலைகளையும் கடைசி எல்லையில் நட்சத்திரம் ஓரத்தில் இருக்கும் மற்ற கோள்கள் கேது ராகு என்ற நிலையில் கொண்டு கேது என்ற விஷயத்தின் தன்மை வரப்படும் போது அதன் உணர்வு தனக்குள் ராகு என்று மூடி மறைக்கும் உணர்வின் கோளாக மாறுகின்றது. இப்படித்தான் இந்த பிரபஞ்சத்தின் உயக்கம் மாறியது. இதே போலதான் உயிரணு தோன்றும் போது நமக்குள் நீராக மாற்றும் நிலையும் இரத்தங்களாக மாற்றும் நிலையும் அதற்குண்டான உறுப்புகளும் இந்த உணர்வுக்கொப்ப அமைந்தது. குழுவிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் உறுப்புகள் அமைப்பு நுகர்ந்த உணர்வுக்கொப்ப மாற்றம் அடைந்து மாற்றம் அடைந்து பல உறுப்புகளின் தன்மை கொண்டு ஒரு பிரபஞ்சமாக இந்த மனித உடலை உருவாக்குகின்றது. மற்றவை எல்லாம் மற்றவைகளுக்கு அணுக்கள் இரையானாலும் இவை அனைத்தும் உணர்வின் தன்மை ஒளியாகும் மாற்றும் சக்தி பெற்றது மனிதனின் நிலை. ஆகவே இந்த உயிர் இந்த உணர்வின் வலுகொண்டு நஞ்சினை அடக்கிடும் உணர்வுகள் அதை சேர்த்து கொண்ட பின் தான் நட்சத்திரமாக துருவ நட்சத்திரமாக மாறுகின்றது. நமது பூமியின் எல்லையில் நின்று பூமி கவரும் உணர்வினை ஒளியாக மாற்றுகின்றது. நமது பூமிக்குள் தான் மற்றவை கவர்ந்து தாவர இனங்களும் அதில் உணர்வுக்கொப்ப மனங்களும் மற்ற நிலைகளும் உருவாகின்றது. இதனைப் போல் அது கவர்ந்து வந்த நிலை இந்த பூமியில் உயிரணு தோன்றிய பின் இந்த பிரபஞ்சத்தில் இயக்கத்தின் உணர்வுகள் தாவர இனங்களாக மாறி அதன் உணர்வின் துணை கொண்டு தான் நுகர்ந்த உணர்வுக்கொப்ப பரிணாம வளர்ச்சி அடைந்து மனிதனாக உருவான பின் இவை அனைத்தும் அறிந்திடும் உணர்வின் தன்மை அடைகின்றது என்று ஒரு புழு கொலவை தூக்கி தன் விஷத்தை பாய்ச்சும் போது இந்த உணர்வுக்குள் அதுக்குள் பட்ட பின் அந்த உணர்வின் ரூபமாகி அந்த கொலவை எச்சைகளை செய்ததோ அதே செயல்களை செயல்படுத்துகின்றது இந்த புழு கொலவை ஆன பின். இதை போன்றுதான் நமது வாழ்க்கை. இருளை வென்றிடும் உணர்வை பெற்ற பின் இதிலே மனிதனான பின் இருளை வென்றிடும் சக்தியை நாம் இழந்தால் மீண்டும் நாம் பரிணாம வளர்ச்சியில் தேய்பிறையாகின்றோம். விஷத்தால் கவரப்படும் போது உணர்வுகள் அனைத்தும் மறைந்து விடுகின்றது. உதாரணமாக பாம்பினம் மனிதனை தாக்கினால் அதனால் மடிந்தால் அந்த பாம்பின் நினைகொண்டு மனிதன் நினைவில் அனைத்தும் இழக்கப்படுகின்றது. பாம்பின் நினைவே வருகின்றது. இந்த உடலை விட்டு சென்ற பின் பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்று மனிதனாக உருவாக்கிய இந்த உயிர் விஷக்கலவையால் உணவின் தன்மை கொண்டு அது உடலுக்குள் சென்று அந்த பாம்பாக உருவாக்கி விடுகிறது.
பாம்பை நாம் கொன்றால் அது வேதனை தாழாது சீறி தாக்கும் உணர்வுடன் உடல் விட்டு வெளிவந்த உயிரான்மா மனிதன் ஈர்ப்புக்குள் வந்து இவன் வளர்த்து கொண்ட உணர்வின் தன்மை கொண்டும் மனிதனாக பிறக்கும் உருநிலை பெறுகின்றது. நாம் எத்தனை கோடி சரீரங்களை கடந்து இன்று நாம் வந்தோம் என்றால், இந்த பாம்பை கொல்லும் போது பாம்பின் உணர்வுகள் நமக்குள் வருகின்றது, மனிதன் உணர்வை கவர்கின்றது. நாம் ஆண் பெண் என்ற நிலை இணைப்படும் போது உணர்வின் தன்மை கருவுற்று உணர்வின் மனிதனாக உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. ஆகவே இதை போன்ற இயற்கை நிலைகள் இருக்கப்படும் போது இந்த உடலுக்கு பின் நாம் எதுவாக இருக்க வேண்டும் என்று சற்று சிந்தியுங்கள். இந்த வாழ்க்கைக்கு பின் நாம் இந்த உடலிலே எத்தகைய குணத்தை சேர்க்கின்றோமோ அதுவே வேதனை என்ற உணர்வுகள் அதிகரித்தால் அதுவே நமக்கு யமனாகின்றது. இந்த உடலை யமலோகமாக மாற்றுகின்றது. பின் உடலை விட்டு சென்ற பின் நரகலோகத்திற்கு அழைத்து சென்று நரகலோகமாக மாற்றுகின்றது. நரக வேதனைப்பட்டு வாழும் அந்த பூச்சி புழுக்களாக மாற்றி விடுகின்றது. ஒன்றுக்குள் ஒன்று இரையாகி மீண்டும் அந்த இரையின் உணர்வு மாற்றமாகும் போது பல கோடி சரீரங்களை கடந்தே நாம் மனிதனாக பிறக்க முடியும். ஆகவே இந்த உயிர் என்ற உணர்வுண்டு சூரியன் எவ்வாறு உணர்வுகளின் தன்மை ஒளியானதோ, மனிதன் இனி பிறவியில்லா நிலை என்ற உணர்வை ஒளியாக மாற்றி என்றும் நிலையான சரீரம் நாம் பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை நாம் வாழ்தல் வேண்டும். ஆக கார்த்திகேயா என்ற சர்வத்தையும் அறிந்திடும் ஆற்றல் பெற்றது. ஆக சேனாதிபதி தீமை என்ற நிலையில் அறிந்த பின் தீமை அகற்றிடும் சக்தி பெற்றது. தீமை அகற்றிட அருளி என்ற உணர்வை நமக்குள் உருவாக்குதல் வேண்டும். அந்த உணர்வின் துணை கொண்டு நஞ்சினை நமக்குள் மாற்றி அமைக்கும் திறன் பெற வேண்டும். அதுவே அகஸ்தியன் கண்ட உணர்வின் தன்மையை நாம் பெறும் நிலையை இங்கு இப்போது இந்த துருவ தியானத்தில் நாம் பெற்று இதன் உபதேச வழிப்படி அவர் வழிபடுகின்றனரோ அதன்படி இந்த வாழ்க்கையை தீமையை அகற்றும் நிலையும் உணர்வினை ஒளியாக மாற்றும் நிலையும் இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலை என்ற அடைதல் வேண்டும். அதை அடைய முடியும் என்ற தன்னம்பிக்கை இந்த வாழ்க்கையில் வாழ்தல் வேண்டும். ஆகவே என்று நாம் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் சுவாசிக்கும் உணர்வு எதுவோ அந்த கணக்கின் பிரகாரம்தான் அடுத்து நம் உடல் அமையும். ஆக அருளொளி பெற்ற உணர்வினை நமக்குள் நுகர்ந்து அந்த கணக்கினை கூட்டினால் நாம் என்றும் பிறவியில்லா நிலை என்ற நிலை அடைந்த அந்த அருள்வட்டத்தில் நாம் அடைகின்றோம். ஆக அந்த அருளொளி இங்கே கூட்ட இருளை சூழும் நிலைகளிலிருந்து நம்மை மீட்டிடும் உணர்வு வலுப்பெறுகின்றது. இந்த வாழ்க்கையிலும் மகிழ முடிகின்றது. இந்த உடலுக்கு பின்னும் நாம் மகிழ்ச்சி என்ற உணர்வுகளை என்றும் ஏகாந்த நிலை பெற முடிகின்றது. தன்னம்பிக்கை கொள்ளல் வேண்டும். இந்த உடலின் இச்சைக்கு வாழ வேண்டாம். உயிரின் இச்சையின் உணர்வுகள் பெற வேண்டும் என்ற அந்த இச்சையை கூட்டுங்கள்.
அவன் உணர்வின் தன்மை ஒளியாக்குவது போன்று உலகவே நஞ்சினை ஒளியாக மாற்றும் திறன் கொண்ட உணர்வுகளை நமக்குள் வளர்ப்போம். பிறவியில்லா நிலை என்ற நிலையை அடைவோம். பேரின்ப நிலை என்ற நிலை அடைவோம். பெருவாழ்வு என்ற நிலையை நாம் பெறுவோம் என்று ஒவ்வொருவரும் இந்த அருள்ஒளியை நமக்குள் பெருக்க பழக வேண்டும். இன்று பத்து மணிக்கு மீண்டும் தொடர்வோம். அருள் வாழ்க்கை என்ற உணர்வினை நமக்குள் சேர்ப்போம். அருள் வாழ்க்கை என்ற நிலையில் வாழ அருள் உணர்வை நுகர்வோம், நமக்குள் உருவாக்கும். நம்ம குருநாதர் காட்டிய அருள் வழியில் நாம் அரும்பெரும் சக்தி நாம் பெற வேண்டும் என்றும், நாம் பார்ப்போருக்கெல்லாம் இதை பெற வேண்டும் என்று எண்ணினால் நாம் அதுவாகின்றோம். ஒருவரை கெடுக்க வேண்டும் என்று எண்ணினால் நாம் முதலிலே கெடுகின்றோம். கெடுமதியின் உணர்வை பாய்ச்சுகின்றோம். பாய்ச்சும் உணர்வுகள் கேட்போர் உணர்வுகள் பதிவாகின்றது. பதிந்த உணர்வுகள் அவர்களும் கெடுகின்றன. அவர்கள் விளைந்த உணர்வுகள் வெளிப்படுகின்றது. எங்கே வித்தாகி உருவானதோ மீண்டும் இன்னொரு உடலில் விளைந்த உணர்வின் சத்தாக நமக்குள் கவர்ந்து அவரும் கெடுவர், நாமும் கெடுவோம். அருள்வழி பெற வேண்டும் என்ற உணர்வினை வித்தாக்குவோம், வினையாக்குவோம். இந்த உணர்வின் துணை கொண்டு அனைவரும் நலம் பெற வேண்டும் என்று எண்ணும் போது நமக்குள் அனைவரும் உணர்வுகளும் நமக்குள் உண்டு. ஆக அவர்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணும் போது அந்த உணர்வுகளும் நமக்குள் நலம் பெறுகின்றது. ஆகவே நீ கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஆகவே நம் கண்கள் கூறியது போன்று ஒருவர் நலம் பெற வேண்டும் என்று எண்ணத்துடன் உற்று பார்த்தால் நாம் அவரை பார்த்த பின் அந்நினைவினை பதிவாக்கிய பின் அவருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று தூண்டுகின்றது. நாம் அதன் வழியில் நன்மை செய்யும் உணர்வுகளை நாம் நுகர்கின்றோம். நல்வழிப்படுத்தும் உணர்வின் இயக்கத்தில் நாம் வாழுகின்றோம். அதே சமயத்தில் அவர்களுக்கு ஒருவர் கெட வேண்டும் என்ற உணர்வை பதிவாக்கிக் கொள்கின்றோம். அவரை பார்த்த பின் அவர் எப்படியும் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்றும் துன்பத்தை ஊட்ட வேண்டும் என்ற உணர்வுகள் நமக்குள் தூண்டுகின்றது. அந்த தூண்டுதல் உணர்வு நமக்குள் விளைகின்றது. இந்த உணர்வின் தன்மை எவர் மேல் கெட வேண்டும் என்று என்றோமோ அவர் மேல் பாய்ச்சுகின்றோம். மீண்டும் அவரை பார்க்கும் போதெல்லாம் உணர்வுகள் நமக்குள் வளர்கின்றது. நமக்குள் பகமை உணர்ச்சிகளே தான் நாம் வளர்கின்றோம். விளைந்த உணர்வுகள் பிறருக்கு பாய்ச்சுகின்றோம். அவர்களும் நினைகொண்டு இதை கவர்கின்றனர். இருவருமே கெடுகின்றனர். ஆகவே கீதையில் நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய். ஒருவரை கெடுக்க வேண்டும் என்று எண்ணும் போது அந்த கெடு உணர்வுகளை நமக்குள் வளர்க்கின்றோம், பிறரை கெடுக்கவும் செய்கின்றோம். இதை போல் தான் அருள்வழி பெற வேண்டும் என்று இயங்குகின்றோம். நாம் பார்க்கும் அனைவரும் இருளை அகற்றி பொருள் காண வேண்டும் என்ற உணர்வை உருவாக்கும்.
ஆகவே நமக்குள் அருள் என்ற உணர்வை உருவாக்குகின்றோம், நாமும் அதுவாகின்றோம். ஆகவே நாம் எதை பதிவு செய்கின்றோமோ இதைத்தான் அன்று கண்ணனும் பலராமனும் ஒன்றென இணைந்தவர்கள் சகோதரர்கள் என்றும் வைத்தார்கள். நாம் சுகமிக்க உணர்வை எண்ணும் போது சீதா ராமன் என்றும் இப்படி பல கோடி சரீரங்களை பெற்றது. கண்கள் ஒன்றை காட்டி அந்த உணர்வை நுகர்ந்து அந்த எண்ணங்கள் வருகின்றது. அந்த எண்ணத்தின் உணர்ச்சியால் நாம் எப்படி இயங்குகிறோம் என்ற நிலையை தெளிவாக்க கூறுகின்றது. ஆகவே நம்முடன் கண்ணுடன் இணைந்தே நமக்குள் பல உணர்வின் எண்ணங்கள் இணைந்தே வாழ்கின்றது. அதனால்தான் கண்ணனின் சகோதரர் என்று உடன் பிறக்கவில்லை என்றாலும் உணர்வின் தன்மை கொண்டு இணைந்து வாழும் சக்தி பெற்றவர்கள் என்றும் பலராமனும் கண்ணனும் அவர்கள் செயலாக்கங்களை கொண்டு வந்தார்கள் என்றும் எண்ணங்கள் இயக்கங்களுக்கு காவியமாக படைத்து தந்தனர். ஆகவே நமக்குள் இணைந்து வாழும் நிலைகள் அது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நண்பன் நலம் பெற வேண்டும் என்று உணர்வினை எண்ணினால் அந்த கண்கள் உற்று நோக்குகின்றது, உதவி செய்ய சொல்லுகின்றது. ஆகவே எண்ணங்கள் அது வரும்போது அந்த பார்வை அதை செய்கின்றது. பார்க்கும்போது நண்பனை பார்த்தவுடனே நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் வருகின்றது. ஒன்றுடன் ஒன்று இணைந்து எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையை தெளிவாக அன்று அருஞானிகள் காட்டியுள்ளார்கள். ஆகவே கண்ணன் வேறல்ல, நம்முடைய எண்ணங்கள் அல்ல. ஆக நாம் கண்ணில்லாத போது நாம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணங்கள் வருகின்றது. அந்த எண்ணங்கள் பல கோடி சரீரங்களில் உடல்களில் உருவாகின்றது. உருவான உணர்வுகள் அதை உடலுக்குள் தான் எண்ணி இயங்குகின்ற வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் சிறைச்சாலைக்குள் கண்ணன் பிறக்கின்றான். கம்சனை இருளை நீக்கி பொருள் காணும் நிலைகளை செயல்படுத்துவதென்று இப்படி தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். ஆகவே இப்படி பல கோடி சரீரங்கள், அதாவது புழுக்கள் இரண்டு நாளைக்கு இருக்கும், மூன்று நாளைக்கு இருக்கும், நான்கு நாளைக்கு இருக்கும். ஆக இதை போல இப்படி மடிந்து மடிந்து பார்க்க வேண்டும் என்ற உணர்வை கூட்டி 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 அந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் தான் வாசு சுவாசித்த உணர்வு தேவனுக்கும் தனக்கு தேவையான உணர்வு என்ற நிலைகள் அந்த எண்ணங்கள் உருவாக்கப்படும் போதுதான் வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் உடலான சிறைச்சாலைக்குள் கம்சனை வெல்ல அந்த நாராயணன் ஒளிக்கதிராக இருக்கும் இந்த உணர்வின் தன்மையை ஒளியை ஊற்றி ஒளியை அறிவாக்கும் அதை அறிந்துடும் உணர்வின் தன்மையை தனக்குள் கூட்டும் நிலையில் கண்ணன் ஆக பிறந்தான் நாராயணன். துவாரகா யுகத்தில் இருளை நீக்கிய கண் ஒளி கொண்டு உணர்வின் அறிவாகத்தான் இயக்கும் சக்தியை பெற்றான். அதே நாராயணன் தான் நமக்குள் இருப்பதும் என்பதனை காட்டுகின்றார். ஆகவே இவ்வாறு கண்கள் எண்ணத்தால் தோன்றியது, பின் பார்வையில் நுகரப்படும் போது எண்ணங்கள் வருகின்றது. எண்ணத்தால் நாம் எதை எண்ணி இயங்குகின்றோம் அதை காட்டுகின்றது. ஆகவே இப்படி நாம் எண்ணங்கள் பல கொண்டு பல கோடி சரீரங்களை பெற்ற பின் பலராம் என்ற நிலையை மனிதன் அடையும் போது வருகின்றது. இதை மனிதன் தான் உணர்கின்றான்.